வணக்கம். மாஞ்சோலை எஸ்டேட் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நாம ஆங்காங்கே எங்கெங்கேயும் கேட்டிருப்போம். அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த மாஞ்சோலையில வேலை பார்த்துட்டு இருந்த தொழிலாளர்கள் ஐநூத்தி அறுபத்தி மூணு குடும்பங்கள் என்ன ஆயிராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே இடமாற்றம் செய்ய போறாங்க. அவங்களுக்கு ஓய்வூதிய பணமா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் அந்த மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு ஒரு இடி விழுந்த மாதிரி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பெண்கள், அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த எஸ்டேட்லயே, அந்த தேயிலை எஸ்டேட்லயே வேலை பார்த்து வாழ்ந்து வந்துட்டு இருந்தவங்க கிட்டத்தட்ட நாலு தலைமுறையா அந்த எஸ்டேட்லயே அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே அந்த தேயிலை தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த வேலை மட்டும்தான். இவங்க திடீர்னு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா இவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுமே அதை தான் யோசிக்கிறாங்க. திடீர்னு வந்து வேற ஒரு வேலைக்கு போக சொன்னா, வேற ஒரு இடத்துக்கு போக சொன்னா நாங்க எங்க போறது, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. அந்த சோகத்தின் வெளிப்பாடா அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகிறப்ப நிறைய சோகமான பாடல்கள் பாடிக்கிட்டே போயிருக்காங்க கூட்டமா அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த காட்சிகள்லாம் சமூக வலைதளங்கள்ல இருக்கு. இதை பார்த்த எல்லாருமே ரொம்ப சோகமான ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. முதல்ல இந்த மாஞ்சோலை எஸ்டேட் எப்படி உருவாச்சு, அந்த பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெளிவா பார்த்துருவோம். இப்போதைக்கு இவங்களை ஏன் இந்த இடத்த விட்டு வெளியே அனுப்புறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆரம்ப காலகட்டத்துல திருவிதாங்கூர் மகாராஜாவோட சமஸ்தானத்துல ஒன்னாதான் இந்த மாஞ்சோலை பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா எஸ்டேட்டும் இருந்துச்சு. அப்ப சிங்கம்பட்டி ஜமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜமீன்தார்கள் தான் அந்த பகுதியை ஆண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சிங்கம்பட்டி பக்கத்துல தான் அந்த மாஞ்சோலை எஸ்டேட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த சிங்கம்பட்டி ஜமீன்கள்லாம் என்ன பண்றாங்க, திருவிதாங்கூர் மகாராஜாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு படை உதவி பண்றாங்க. ஒரு போர்ல இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா சிங்கம்பட்டி ஜமீன்ல இருந்து நிறைய போர் வீரர்களை அனுப்பி, படைகளை அனுப்பி ஹெல்ப் பண்றாங்க. இந்த ஹெல்ப் பண்ணதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாஞ்சோலை எஸ்டேட்ல இருக்கக்கூடிய அந்த காடு பகுதிகளை நம்ம சிங்கப்பட்டி ஜமீனுக்கு கொடுத்துட்றாங்க திருவிதாங்கூர் மகாராஜாக்கள். அப்ப இது முழுக்க முழுக்க சிங்கம்பட்டி ஜமீன்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் இதுல தேயிலை தோட்டம் என்பது கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடக்குது. சிங்கம்பட்டி ஜமீனோட வாரிசுகள் இவங்க ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, சரி ஒருத்தர் வந்து சென்னையில ஒரு கல்லூரியில படிச்சுட்டு இருக்காரு. அப்படி படிச்சுட்டு இருக்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் வந்து இறந்து போயிறாரு. இவர் வந்து கொலை செய்யப்பட்டு விட்டார். இந்த கொலைக்கு காரணம் சிங்கம்பட்டி ஜமீன்தாரோட மகன் தான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை கிளம்புது. இந்த வழக்கு வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த வழக்குக்காக சிங்கம்பட்டி ஜமீன் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் செலவழிச்சதா சொல்லப்படுது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்கை வந்து தொடர்ந்து இழுத்து நிறைய வாய்தாக்கள்லாம் போய் செலவுகள் அதிகமாகி மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
இதுக்கு இடையில என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாம்பே பர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி இவங்க வந்து சிங்கம்பட்டி ஜமீன் கிட்ட முன்கூட்டியே பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாஞ்சோலை பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த காட்டுப்பகுதி இருக்குல்ல, அதை எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்க வந்து அதுல தேயிலை பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும் இவர் முதல்ல மறுத்திருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து கேஸ் கோர்ட்டு கேஸ் நடந்து மூணு லட்ச ரூபா செலவானதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாரு, அந்த செலவை ஈடுபட்டுறதுக்காக இவங்களுக்கு இதை எழுதி கொடுத்துறாரு, குத்தகைக்கு எழுதி கொடுத்துறாரு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு எழுதி கொடுத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு எழுதி கொடுத்த கொடுக்கப்பட்ட இந்த நிலமான அந்த கம்பெனி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, கையகப்படுத்திக்கிட்டு தேயிலை தொடர்ந்து தேயிலை நட்டு அதை வளர்த்து அதை வியாபாரம் செஞ்சு வணிகம் செஞ்சு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்புல ஏற்படுத்தி கொடுத்து இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஜமீன்தார் முறை ஒழிக்கப்படுகிறது. இந்த மாதிரி ஒட்டுமொத்தமா ஜமீன்தார்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தை எல்லாத்தையுமே அரசாங்கம் வசம் ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டையுமே என்ன பண்றாங்க, அரசாங்கம் வசம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. அதுக்கு அந்த கம்பெனியார் அந்த கம்பெனியை வச்சிருக்கிற அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு எங்களுக்கு குத்தகை கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா அந்த குத்தகை முடிகிற வரைக்கும் நாங்க இந்த இடத்துல இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி நிறுவனத்தாரும் கோர்ட்ல போயிட்டு மேல்முறையீடு பண்றாங்க. அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றத்திலிருந்து ஆஹ் குத்தகை முடியும் காலம் வரை இந்த கம்பெனியே இந்த நிலத்தை வச்சுக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்தை சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் ஜமீன் ஜமீன் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையுமே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் பறிமுதல் பண்ணிது, முக்காவாசியான சொத்துக்களை பறிமுதல் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த எஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு போயிருச்சு. அந்த கம்பெனி தொடர்ந்து வந்து நிறைய விதமான ஆஹ் வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் அப்படிங்கிறதா அதோட பரப்பளவு. ஆனா இவங்க வந்து ஆயிரம் ஏக்கர்ல தான் நாங்க தேயிலையே தயார் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம், மற்ற இடங்கள் எல்லாமே காடாதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா முண்டாந்துறை புலிகள் காப்பகத்தை அந்த இடத்த ஏற்பாடு பண்றாங்க. அதையும் வந்து அந்த கம்பெனி நிறுவனத்தை வந்து மேல்முறை பண்றாங்க, இந்த மாதிரி இந்த புலிகள் காப்பகம் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, அரசாங்கம் செஞ்சது கரெக்டு தான், இங்க புலிகள் காப்பகம் அமைக்கத்தான் படணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த புலிகள் காப்பகம் அங்க அமைக்கப்பட்டுருச்சு. இப்படி தொடர்ந்து நடந்து வந்துட்டே இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த ஆண்டுகள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாஞ்சோலை எஸ்டேட் தொழிலாளர்கள்லாம் சேர்ந்து பண்ண என்ன பண்றாங்க, எழுபது ரூபாய் ஊதியம் என்பதை நூறு ரூபாயா உயர்த்தி கொடுக்க சொல்லி அவங்களுக்கு வந்து கேட்கறாங்க. அப்படி கேட்கிறப்ப இவங்க போராட்டங்கள் நிறைய பண்றாங்க. அப்படி போராட்டம் நடந்த அந்த சமயத்துல என்ன ஆகுது, போலீசார் தடியடி நடத்துறாங்க. அதுல வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆத்துல விழப்பட்டு இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பேர் இறந்து போயிடுறாங்க. இந்த விவகாரம் தமிழ்நாடு முழுக்க பெரும் அதிர்வலையா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் மாஞ்சோலை எஸ்டேட்டை பத்தி வெளிப்படையா பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி எல்லாம் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மாஞ்சோலை எஸ்டேட் பிரச்சனை அப்படிங்கிறது வெளியே வந்துச்சு. இப்படி ஒரு எஸ்டேட் இருக்கு, இப்படி மக்கள்லாம் வாழ்றாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு காலம் தான் குத்தகைக்கு இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மறுபடியும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குத்தகை காலம் முடிய போகுது இன்னும் கொஞ்சம் வருஷத்துல, அப்ப இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் இதை தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களே கையகப்படுத்திக்கிட்டு மறுபடியும் வந்து இது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு வனப்பகுதியா மாத்த போறதா சொல்லப்படுது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே இடம் பெற சொல்றாங்க. இதை வந்து ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து தீவிரமா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான பேச்சே இல்லை. இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினாலாம் தேதி கடைசி ஒரு அறிக்கை விட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் வெளியே போயிடணும், உங்களுக்கு ஓய்வு ஊதியமும் கொடுக்குறோம், வேற பக்கம் உங்களுக்கு வீடும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்த விட்டு பிரியறதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லை அப்படிங்கறதான் உண்மை. அப்ப கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாலாண்டு கால பராமரிப்புல இதை மொத்தமா ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியா மாத்த போறாங்க அப்படிங்கிறதா ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இங்க இருந்து கிளம்பி வந்த மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு கஷ்டமா இருக்கு இந்த சூழ்நிலை அப்படின்னே சொல்லலாம். இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட எல்லா மக்களுமே அங்கிருந்து வெளியேறி வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு எட்டுல தான் முடிய போகுது. இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்கூட்டியே நீதிமன்றத்துல முறையிட்டு இவங்களை வெளியேற்றிட்டாங்க. அந்த மக்கள் மிகுந்த சோகத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்ப நடந்தக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். இதை பத்தினா உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.